Cine Star நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான நடிகர் பிரதீப் ஆண்டனிக்கு திருமணம் நடக்க போதா? பொண்ணு யார் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான நடிகர் தான் பிரதீப் ஆண்டனி. இதில் ஏற்பட்ட சில சர்ச்சையின் காரணமாக நிகழ்ச்சியிலிருந்து பாதியிலேயே வெளியேற்றப்பட்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளிவந்த அருவி படத்துல துணை கதாபாத்திரத்தில் நடித்திருந்த இவருக்கு வால் எனும் திரைப்படத்தின் மூலமா ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருந்தது. இதைத் தொடர்ந்து கவினுடன் இணைந்து டாடா திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இவருக்கு அந்த திரைப்படத்தின் மூலம் நல்ல வரவேற்பு கிடைக்கப்பெற்றது. மேலும் இவருக்கு சில பட வாய்ப்புகள் வந்துள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. ஆனாலும் அந்த படங்களின் அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளிவரவில்லை. இந்த நிலையில பிக் பாஸ் பிரதீப் ஆண்டனிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளதா? ஆம், தனக்கு நேற்று நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது என கூறி தனது வருங்கால மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பிரதீப் ஆண்டனி பகிர்ந்து தனது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த புகைப்படங்கள் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. ரசிகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். புகைப்படங்களை பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் இருக்கிறது. இதற்கு வந்து ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் பிரதீப் ஆண்டனி பிடிக்கும்ன்றத மறக்காம சொல்லிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.